தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள்.
மேடையில் ஏறும்போதே ஒரு அட்டை கொடுத்துருக்காங்க. அந்த அட்டையில் அண்ணன் சீமான் அவர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. நேரம் உயிர் போன்றது, உங்களுக்கான நேரம் அஞ்சு மணி துளிகள். அதை கருத்தில் கொண்டு அஞ்சு நிமிஷத்தில் இந்த பேச்சை முடிக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய பேசணும்னு நினச்சி வந்திருக்கிறேன். இருந்தாலும் இதுக்கு இது இடமா இல்லை. மேபி அடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் இது எல்லாத்தையும் முன்னாடி சொல்லுவேன்னு நினைக்கிறேன். இந்த மாபெரும் மருதுபாண்டியர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்க அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு இதே மண்ணில் இதே மண்ணில் மலைக்கோட்டை மாநகரின் சுவரிலையும் ஸ்ரீரங்கம் கோவில் சுவரிலும் ஜம்பு தீவு பிரகடனம் என்பதை மருது சகோதரர்கள் அவர்கள் ஒட்டியிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமாக ஒரு மூணு சராம்சம் சொல்லியிருக்கிறாங்க. அதே இதே திருச்சியில் இதே திருவெறும்பூர் மண்ணில் எப்படி ஜம்பு தீவு பிரகடனம் இங்கே உருவாச்சோ அதே மாதிரி இந்த திருவெறும்பூர் மண்ணிலிருந்து நாம் தமிழர் கட்சியில அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் மூலமா இந்த இடத்துல இருந்து நாங்க ஒரு மூணு பிரகடனத்தை முன் வைக்கிறோம். அது திராவிட ரத்தம் உடலில் ஓடாத அனைவரும் ஒன்று சேருவோம். திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்கும் நம் வாக்கு என்பது நம் நம் வாய்க்கு போடும் வாக்கரிசி. மூன்றாவது, இந்த திராவிட கட்சிகளை வேரோடு அறுத்து எறிவோம் என்று மூணு முக்கிய பிரகடனங்களை இந்த திருவெறும்பூர் மண்ணிலிருந்து நாம் ஆரம்பிக்கிறோம். நேற்று ஊடகத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தி என்ன அப்படின்னா, சாதிய அரசியலில் சாய்ந்த சீமான் அப்படின்னு வந்திருக்கு. இதுல என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு ஊர்லையும் அந்தந்த ஊர் தலைவர்களுக்காண்டி ஒவ்வொரு பொதுக்கூட்டங்கள் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த திருவெறும்பூர் மண்ணில் இந்த மருது சகோதரர்கள் கூட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் கொண்டு வந்தது, இங்கே முக்குலத்தோர் நிறைய பேர் இருக்காங்க, அதன் அடிப்படையில் தான் கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து போட்டிருக்கிறாங்க. பிளஸ் அந்த ஊடகத்தில் அந்த செய்தி அந்த செய்தியில என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, எல்லா மற்ற திராவிட கட்சிகள் மாதிரி தான் இப்ப நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் எந்த தொகுதியில் ஆட்களை நிறுத்தினாலும் மற்ற கட்சிகள் அந்த தொகுதியில் எந்த சமுதாயத்தினர் அதிகம் இருக்காங்களோ அவங்கள கருத்தில் கொண்டுதான் வேட்பாளர்கள் நிப்பாட்டுறாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு சீமான் அவர்களும் செய்கிறாரோ, அது அதன் அடிப்படையில் தான் அவருடைய காய் நகர்வுகளாக இருக்குதோ அப்படின்றத சொல்றாங்க. இந்த இடத்துல ஊடகங்கள் எல்லாமே இருக்கீங்க, உங்களுக்கு இந்த இடத்துல இதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதே நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி முப்பத்தி அஞ்சு இளைஞர்களுக்கு வாய்ப்பளிப்போம்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. நேற்று அதுவுமே நீங்க தவறா போட்டிருக்கீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஜாதியை பார்த்து ஆளை நிப்பாட்டுறோன்றது இந்த நாம் தமிழர் கட்சியில கடைசி வரைக்கும் அது என்னைக்குமே நடக்காது. இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க இந்த தடவை எந்த வியூகத்தின் அடிப்படையில் வேட்பாளர் அண்ணன் நிறுத்தியிருக்காருன்றதை நாங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இதை இந்த இடத்துல சொல்றேன். நாங்க போன தடவை இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்க வந்து பன்னெண்டு இடத்துல ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கிறோம். அந்த பன்னெண்டு இடத்துல ஒரு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வாங்கினதுல பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த அஞ்சு டெல்டா மாவட்டங்களையும் குறைஞ்சது ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கிறோம். அது இல்லாம Naam Tamilar Katchi போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அஞ்சு இடத்துல மூணாவது இடம் வந்திருக்கிறோம். அஞ்சு நாடாளுமன்ற தொகுதியில மூணாவது இடம் வந்திருக்கோம். அதுல திருச்சி ஒரு தொகுதி, மூணாவது இடம் நாங்க வந்திருக்கிறோம். இதுல நாங்க எந்த இடத்துல வாக்குகள் அதிகமா வாங்கணும்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம். இங்க இடத்த பொறுத்த வரைக்கும் திருவெறும்பூர்ல நாங்க Naam Tamilar Katchi சார்பாக அதிகமான வாக்குகள் வாங்கினாலதான் இந்த இடத்துல முக்குலத்தோர் ஒருத்தரை போடணும்னு அண்ணன் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. உடனே முக்குலத்தோர் வேட்பாளர் இங்க போட்டாரு, மருது சகோதரர்கள் நிகழ்ச்சியை இங்க நடத்துறாரு. எவ்வளவோ நிகழ்வுகள் எடுத்திருக்கிறோம். தேனியில வந்து தேவேந்திர குலர் வேளாளர்ல பட்டியல்ல இருந்து நீக்கணும்னு நாங்க பேசியிருக்கிறோம். அப்ப நாங்க அங்க ஜாதி பார்த்து செஞ்சோமா? தமிழ்நாடு என்று பேர் வர்றதுக்கு போராடின சங்கரலிங்கனார்களுக்கு நிகழ்வு எடுக்கிறோம், அங்க ஜாதியை வச்சு போராடினோமா? தயவு செய்து ஊடகங்கள் எல்லாம் தெளிவா ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்குங்க. எந்த கட்சியில எந்த வித மாற்றங்கள் வேணா வந்துடலாம். ஆனா இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் Senthamizh Seeman ஒரே ஒரு விஷயத்தை பிடிச்சி வந்தாருன்னா கடைசி வரைக்கும் எந்த நிலைமையிலும் யாருக்காண்டியும் அதை விட்டு கொடுக்க மாட்டார், மாறவும் மாட்டார். உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு ஊடகமும் போற இடத்துல அண்ணன் எங்க இறங்கினாலும், அது ஏர்போர்ட்ல இறங்கினாலும் சரி, ட்ரெயின்ல இறங்கினாலும் சரி, கார்ல போனாலும் சரி, எங்க இருந்தாலும் நீட்டாலும் அண்ணன் கூட்டணி, அண்ணன் கூட்டணி, அண்ணன் கூட்டணி, எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான். நூறு தடவை பதில் சொல்லிட்டாரு. இது கிடையவே கிடையாது. கூட்டணின்றது வாழ்க்கையில கிடையாது. நான் வச்சிருக்க பாதை, நானா உருவாக்கின பாதையில அதுல நான் மட்டும்தான் பயணிக்க முடியும், என் கூட யாரும் பயணிக்க முடியாதுன்னு சொல்லி திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதனால இந்த ஊடகங்கள் சார்பா நீங்க சொல்ற இந்த ஜாதிக்காண்டி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்றது கிடையாது. இந்த தடவை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு அண்ணன் வேட்பாளரை இதே திருச்சி மண்ணில் அறிவிக்கிறாங்க. பிப்ரவரி ஏழாம் தேதி இங்க இருந்து இந்த திருச்சி மண்ணில் அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு இந்த ஊடகங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த Naam Tamilar Katchi சார்பா இது ஜாதி பார்த்து ஓட்டு போ, ஜாதி பார்த்து வேட்பாளரை நிப்பாட்டுறாங்களா, மதம் பார்த்து வேட்பாளரை நிப்பாட்டுறாங்களா, எதன் அடிப்படையில் வேட்பாளர் நிப்பாட்டுறீங்கன்னு அன்னைக்கு நீங்க எல்லாம் தெளிவுபடுத்துவீங்க. யாருமே அங்கீகரிக்கப்படாத நாவிதர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், வண்ணாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், எல்லாத்தையுமே அண்ணன் சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் இதே ஊடகங்கள் கண்டிப்பா நீங்க கவனிப்பீங்க. அதனால இந்த இந்த கூட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த மருது சகோதரரோட வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி போட்ட கூட்டம். இந்த மருது சகோதரர்கள் இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து எப்படி இந்த மண்ணில் கால் ஊன்றி நின்னாங்க அப்படின்றதுக்காண்டி போட்ட கூட்டம். இதுல நீங்க வந்து ஜாதி அரசியலையோ ஜாதியோ பூசிடவே பூசிடாதீங்க. இதுக்கப்புறம் எனக்கு அப்புறம் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார். அவர் ரொம்ப தெளிவா இந்த வரலாறை பத்தி சொல்லுவார். எதுக்காண்டி இந்த மருது சகோதரர்களுக்கு நாங்க இங்க கூட்டம் போட்டோம், மருது சகோதரர் வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதன் மூலமா ஊடகங்கள் எல்லாம் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அதனால கண்டிப்பான முறையில இந்த இடத்துல ஒரு கடைசி விஷயத்தை பதிவு பண்ணி நேரத்தை முடிச்சுக்கிறேன். இதே ரெண்டாயிரம் இதே மருது சகோதரர்கள் இந்த பொதுக்கூட்டம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே திருவெறும்பூர்ல நடக்கணும்னு நான் திரும்ப அண்ணன்ட்ட வேண்டிக்கிறேன். அதே இடத்துல என்ன நான் இன்னொன்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னா, இந்த திருவெறும்பூர் மண்ணில் இந்த மருது சகோதரர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும், அதுக்கு ஒரு சிலை வைக்கணும். அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களோட தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு இப்பே நான் எங்க திருவெறும்பூர் சார்பாக கோரிக்கை வச்சுட்டேன். அந்த கோரிக்கையை அண்ணன் நிறைவேற்றி கொடுப்பாரு கண்டிப்பா. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.